அன்பே கடவுள். அடைக்கம்மை பாட்டி வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தாள். தன் பேரன் எழிலனின் வரவுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாள். பார்த்து பதினைந்து நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டபடியால் கண்கள் பூத்து விட்டன. இப்போது கூட பக்கத்தில் இருந்த நாச்சி பாட்டியிடம், ஏம்மா மணி பத்து ஆகிவிட்டதா, இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமைதானே என்று அடிக்கடி சந்தேகம் கொண்டு வதைத்து கொண்டிருந்தாள். நாச்சி பாட்டி, அட பாவமே, உன் பேரன் நினைப்பு உசுரை எடுக்குதாக்கும், கவலைப்படாதே, வந்திருவான் என்று தேற்றினாள். அதை கேட்டு நரைத்த இமைகளை தடவிய கண்ணீரை துடைத்து கொண்டே சிரித்தாள் அடைக்கம்மை. அந்த முதியோர் இல்லமான ஆரண்யம் என்ற இடத்துக்கு வந்து ஒரு வருடம் முடியப் போகிறது. பேரன் ஞாபகம்தான் எப்பொழுதும் அவளுக்கு. ஒரே மகன், பெயர் ஞானேஸ்வரன். பாட்டிக்கு அறுபத்தி ஆறு வயது ஆகிறது. மகனுக்கும் இருபத்தைந்து வயதிலேயே திருமணம் முடித்து வைத்தாள். மருமகள் பலே காரியவாதியாக வந்து சேர்ந்ததன் விளைவு பாட்டிக்கு முதியோர் இல்லம். ராமாயண காலத்தில் வாலிப பருவத்தினருக்கு திருமணம் முடித்துவிட்டு பொறுப்பு வரட்டுமென்று பெரியவர்கள் வனவாசம் சிறிது காலத்திற்கு சென்று விடுவர். சிறியவர்களும் பெரியவர்களை மதித்து போற்றுவர். இறுதி காலத்தில் கூட அழைத்து கொள்வார்கள். ஆனால் இப்பொழுதோ பெரியவர்கள் போகாததால் சிறியவர்களே பிடித்து தள்ளிவிட்டு விடுகிறார்கள். தக்க பண்புடன் நடந்து கொள்வதும் இல்லை. அடைக்கம்மை எவ்வளவு பொறுத்து போனாலும் அவள் மருமகள் பெருந்தேவிக்கு அவளை கண்டாலே பிடிக்காது. ஏதோ ஒரு நொட்டு நொனை சொல்லிக்கொண்டே இருப்பாள். பையன் வியாபாரத்தில் கை நிறைய போதுமான அளவு சம்பாதித்து இருந்தாலும் அவள் நிலை வெட்கக்கேடுதான். தனக்கு மட்டுமே கணவன், அவன் வருமானம், குழந்தைகள் உரியது என்பது போல பெருந்தேவி நடந்து கொள்வாள். வீட்டில் உட்கார்ந்து கொண்டு வயதான மாமியாரை வேலை வாங்குவாள். மகன் சூடாமணி எதையும் கண்டும் காணாதவன் போல் நடந்து கொள்வான். அவன் சிறிது பரிதாபப்பட்டு தாய்க்கு பேசிவிட்டாலும் அவ்வளவுதான். அவன் தாய்க்கு ஒழுங்காக கிடைக்கும் சாப்பாட்டிற்கும் வேட்டு வந்துவிடும். அதனாலேயே எப்படியோ கத்தி தொலைக்கிறாள் என்று விட்டு விடுவான். அவனுக்கும் மனதில் அம்மாவின் மேல் மிக்க அன்பு இருந்தாலும் மனைவியை அடக்க வழி தெரியாமல் திகைத்தான். முன்னே போனால் கடிக்கும், பின்னே போனால் உதைக்கும் என்பது அவன் மனைவி விஷயத்தில் சரியாக இருந்தது. அவன் அடைக்கம்மையை ஆசிரமத்தில் கொண்டு வந்து விட்டதும் பெரிய கதைதான். ஒரு நாள் எழிலனுடன் அடைக்கம்மை வெளிவாசலில் விளையாடி கொண்டிருந்தாள். பொம்மைகளை எடுத்து அவன் முன் அடுக்கி காட்டி கொண்டிருந்தாள். எழிலனும் மூன்றாவது போகக்கூடிய பையன், நல்ல புத்திசாலியான துருதுருப்பான குழந்தை. டக்கு டக்கென்று எதையும் நொடியில் யூகித்து விடுவான். பெருந்தேவி அப்பொழுது, ம், இந்த வீட்டில் எதுதான் இருக்கிறது? சாப்பாடு செய்து வைத்தால் உடனே போட்டு சாப்பிட வேண்டியது. தின்பண்டம் வாங்கி வைத்தால் மாயமாக மறைந்து விடுகிறது.
எந்த பாழும் வயிற்றில் இதெல்லாம் போகிறதோ என்று தெரியவில்லை. திருடி தின்றால் உடம்பில் ஒட்டுமா என்ன? சில ஜென்மங்களுக்கு என்ன சொன்னாலும் உரைக்காது என்று ஜாடையாக மாமியாரை திட்டவும் ஏசவும் வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கவும் பேசிக் கொண்டிருந்தாள். பொறுத்து பொறுத்து பார்த்தாள் அடைக்கம்மை. கடைசியில், ஏம்மா இப்படி திட்டுற? நீ போடுற சோத்தை தின்னுட்டு மூலையில் விழுந்து கிடக்கேன், எதுக்கு இப்படி அனாவசியமா பேசுற என்று கேட்க, நான் அவசியம் இல்லாம பேசுறேனா? நானே ஒரு அனாவசியம், எனக்கு என்ன உரிமை இருக்கு? உனக்கில்லாத உரிமை அம்மா, நான் எதுவும் எடுக்கவில்லை அம்மா. நான் உங்களையா சொன்னேன்? அப்ப உங்களுக்கு உறுத்துதா? குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும் என்பார்கள். கடவுளே, நான் இப்படி வந்து மாட்டிக்கொண்டேனே என்று கணவன் உள்ளே வர அதிகமாக புலம்பி நடிக்க ஆரம்பித்தாள். கடையிலிருந்து களைப்போடு வந்தவன் வீட்டினில் நுழைந்ததும் இவர்கள் சண்டையில் மனம் வெறுப்புற்று ஆத்திரத்துடன், போங்க, நல்லா போய் வீதியில் நின்று சண்டை போடுங்க, நான் செத்து தொலைஞ்சாதான் நீங்க வாயை பொத்திக்கிட்டு ஒழுங்கா இருப்பீங்க. ச்சே, மனுஷனுக்கு வீட்டில் ஒரு நிமிஷம் நிம்மதி உண்டா? வீடா இது என்று கத்தியவன் வெளியே போயாவது தொலைக்கிறேன் என்று கோபத்துடன் வெளியேற போனவனை பெருந்தேவியின் குரல் தடுத்தது. நீங்க ஏன் சாகரேன்னு சொல்றீங்க? ஏன் வெளியே போறேன்னு சொல்றீங்க? ஒரே அடியா நான் போய் தொலைக்கிறேன், தீயிலே வெந்து என்னை முடிச்சுக்கிறேன் என்று ஆங்காரத்துடன் கத்தியவளாய் மண்ணெண்ணெயை எடுத்து உடல் முழுவதும் ஊற்றிக்கொண்டு தீப்பெட்டியை அழுத்தி உரைக்க போனாள். பயந்து போன சூடாமணியும் மகனும் உள்ளே ஓட பாய்ந்து சென்ற சூடாமணி தீ ஜுவாலையை தட்டி விட்டவன் பெருந்தேவியை பிடித்து இழுத்து தண்ணீரை ஊற்றி பலவாறு சமாதானப்படுத்தினான். ஆனால் அவளோ வேண்டுமென்றே, விடுங்க விடுங்க, ஒரேடியா போய் தொலைக்கிறேன், என்னால யாருக்கும் நிம்மதி இல்லை என்று சீண்டிவிட, ஏம்மா நீயாவது சும்மா இருக்கக்கூடாதா? அவளை பத்தி தெரியாதா? சும்மா கத்தி விட்டு போகட்டுமே, நீ ஏன் பேசுற என்று மகன் அதட்ட, நடந்தவற்றை பார்த்து கொண்டு அதிர்ச்சியால் உறைந்திருந்தவர் மகனின் வார்த்தையை கேட்டதும் விக்கித்து நின்று கண்கள் குளமாகியது. பாருங்கள் எப்படி அழுகிறார்கள். நீங்கள் ஒன்றும் சொல்லாததற்கு முன்பே நடிக்கிறார்கள். இன் ஒன்று அவர்கள் இந்த இடத்தில் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும் என்றுதான் நினைத்த பாயிண்டுக்கு வந்து அம்பை வீசினாள். சூடாமணி தாயின் நிலைக்கும் பதில் பேச முடியாமல், முந்தானை மோகத்தில் மனைவிக்கும் சொல்லத் தெரியாமல் கடைசியாக இரண்டு மணி நேரத்தில் யோசித்து தாயை ஆரண்யத்தில் கொண்டு வந்து விட்டான். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மூவரும் பார்க்க வருவார்கள். கடவுளே என்று ஊராருக்கு பயந்து பெருந்தேவி கூட வருவாள். மாதா மாதம் மகன் பணம் கட்டி விடுவான். வரும்பொழுது எதையாவது வாங்கி வருவான் பேரன். வேலையும் அதிகமில்லாததால் மற்ற வயதானவர்களுடன் பாட்டி பேசி பொழுதை கழிப்பாள். காலையில் எழுந்து குளித்து டிஃபன் முடித்து சிறிது கைவேலை பிறகு மதிய உணவு, குட்டி தூக்கம், சாயந்தரம் வழிபாடு, இரவு உணவு, தூக்கம் என நிம்மதியாகவும் இருந்தது பாட்டிக்கு. அதற்கு ஒரு தடவை பெருந்தேவி, ஏன் சின்ன குழந்தைகள் மூன்று நான்கு வயதில் படிக்க ஹாஸ்டலில் விடுவதில்லையா? இவர்கள் பெரியவர்கள்தானே, சமாளித்து கொள்ள தெரியாதா என்ன? அதான் பணம் கட்டுகிறோமே, எத்தனை ஆள் கவனித்து கொள்ள என்று எடுத்தெறிந்து பேசினாள். அன்பு என்ற ஒன்று இருந்துவிட்டால் எதுவுமே சுமையில்லை என்ற உண்மை அவளுக்கு புரியாதோ? இத்தனையும் யோசித்து கொண்டிருந்த வேளையில் பாட்டி என்ற எழிலனின் குரலும் அவன் ஸ்பரிசமும் பட்டு உணர்வுக்கு வந்தவள் வந்ததை அறிந்து கை நடுங்க அவனை அருகே அழைத்து இறுக கட்டி முத்தமிட்டாள். மகனையும் மருமகளையும் அமர சொன்னாள். பெருந்தேவி நொடித்து கொண்டே பட்டும் படாமல் அமர்ந்தாள் சூடாமணி. சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தான் எழிலன். பாட்டியுடன் ஒரு சுற்று ஆரண்யத்தை சுற்றிவிட்டு கதைகள் பேசிவிட்டு பள்ளி விஷயத்தை சா ஜாலியாக கூறிக்கொண்டு இருந்தான். அரை மணி நேரம் ஆனதும் மூவரும் கிளம்ப தயாராயினர். அப்போது எழிலன் பாட்டியிடம், பாட்டி நான் போயிட்டு மறுபடி வர்றேன் என்று சொல்லி கட்டில் மெத்தை எல்லாம் தொட்டு பார்த்தான். ஏண்டா என்ன பண்ற என்று கேட்ட பெருந்தேவிக்கு அவன் பதில் பெரிய அதிர்ச்சியாய் நிலை குலைய வைத்தது. ஆமாம்மா, நாளைக்கு நீயும் இங்கு வந்து விடுவாய், நானும் அப்பாவைப் போல உன்னை வந்து பார்த்து கொள்வேன். உனக்கு மெத்தை நன்கு பஞ்சாட்டம் வேணுமில்லையா, அதுதான் பார்த்தேன் என்று வெகுளியாக சொன்னான். இதில் எத்தனை அர்த்தங்கள் பொதிந்துள்ளன. மானிடராக பிறந்தவர்கள் செய்ய முடியாததை கூடாததை அந்த குழந்தை எப்படி சுட்டி காட்டிவிட்டது. தலையில் விழுந்த இடியால் பொறி கலங்கி போன பெருந்தேவி கணவன் மாமியார் மகன் பார்த்த கண் வாங்காமல் தன்னை பார்ப்பதை உணராது தன்னிச்சையாக அவள் கால்கள் ஆரண்யத்தின் காப்பாளரை தேடி சென்று கொண்டிருந்தன. எதற்கு என்று இன்னுமா புரியவில்லை? நீங்களும் இதுபோல எந்த பாவ செயலிலும் ஈடுபடாமல் பெரியவர்களை மதித்து சொல்படி கேட்டு அவர்களுக்கு சேவை செய்ய பழகுங்கள். பெரியோரின் ஆசி நம்முடன் இருக்கும் வரை யாரும் எதுவும் நம்மை செய்ய முடியாது. நம்மை பார்த்துதான் குழந்தைகள் வாழ கற்றுக்கொள்கின்றன. சரிதானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.